ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்னோட ஸ்டைலில் முட்டை தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நான் வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு நான் இப்போ இதிலேயே ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீக்கிரம் வதங்கும் வெங்காயம் அப்படிங்கிறதுக்காக தான். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட என்ன சேர்க்க போகிறேன்னா தனி மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேங்க. ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எதுக்காக இப்போவே சேர்க்குறேன்னா அந்த எண்ணெயோடையே வந்து தனி மிளகாய்த்தூளை சேர்க்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு குழம்பாகட்டும், கிரேவி, தொக்கு எது பண்ணாலும் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் காஷ்மீர் சில்லி தான் சேர்க்கணுங்கிறது இல்லை. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் இது இந்த எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக தான் அந்த எண்ணெயோட மிக்ஸ் ஆகிக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து மற்ற மசாலா எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட வந்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லை, மட்டன் மசாலா, கறி மசாலா, முட்டை மசாலா, எந்த மசாலா இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலாவை தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, புளிப்பு டேஸ்ட் இருக்க மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு. நான் கொஞ்சம் கம்மியாக தான் செய்கிறேன், ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. அதனால் நான் மீடியம் சைஸில் வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஈவனாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வெங்காயம் சாரி தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அதேமாதிரி நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வரணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு எல்லா பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறேன்னா தொக்குக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறேங்க. தண்ணி வந்து ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம். தொக்கு அப்படிங்கிறதுனால தண்ணி கம்மியாக சேர்த்தாலே போதும். ஏன்னா கொஞ்சம் அந்த தண்ணி சேர்த்து நம்ம அதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு மசாலா. அதனாலங்கிறதுனால ரொம்பலாம் தண்ணி சேர்க்கல, கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை வந்து நான் ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் எனக்கும் மாமாவுக்கு மட்டும் ரெண்டு முட்டை மட்டும் நான் எடுத்திருக்கேன். தம்பிக்கு வந்து இதில் போட்டு காரம் சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறதுனால நான் அவனுக்கு அவிச்சு தனியாக வச்சுட்டேன். ரெண்டு முட்டையை வேக வச்சு ரெண்டரை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்தளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறம் இந்த முட்டை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு இருபது செகண்டுக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த முட்டை எல்லாத்தையுமே வச்சுட்டு இது மேலே அந்த தொக்கு இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணணும், மேலே எடுத்து ஊற்றணும். அப்போ தான் அந்த தொக்கு வந்து அந்த முட்டைக்குள்ளே இறங்கி டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அந்த தொக்கு எல்லாத்தையுமே அது மேலே ஊற்றினா அப்படியே ஊறிட்டே இருக்குமா. ஒரு இருபது செகண்டுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப பரட்டி வச்சிடலாம். பரட்டிட்டு அது ஒரு இருபது செகண்ட் நல்லா அந்த தொக்குலேயே ஊறி முட்டை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், தொக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த கொத்தமல்லி தழையோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி டேஸ்ட்டுமே ஸ்மெல்லுமே ரொம்ப வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.